வணக்கம், Sudha Kitchen. ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு ஒரு மெஷர்மெண்ட் அளவு எடுத்துக்கங்க. அந்த மெஷர்மெண்ட் அளவால் ஒரு கப்பு சாமை சேர்த்துக்குங்க. அதோட குதிரைவாலி சேர்த்துக்குங்க. சம்பா ரவா சேர்த்துக்குங்க. அதில் வரகு சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த நாளையும் நம்ம சுத்தமாக கழுவிப்போம். நாலு தானியத்தையும் நல்லா அலசியாச்சு. இப்போது ஒரு கப்பு ஓட்ஸு சேர்த்துப்போம். ஓட்ஸு சேர்த்து இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றலாம். குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மூடியை போட்டு மூடணும். ஏன்னா நம்ம இதில் ஓட்ஸு சேர்த்துருக்கோம், அது பொங்கி வழியும். அதனால தான் இப்போது கொதி வந்துருச்சு. இதை நம்ம வந்து மூடியை போட்டு மூடி கொஞ்சம் இதை அடக்கி வச்சு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வைப்போம். சிம்மிலேயே வச்சு குக்கர் மூடியை போட்டுட்டேன். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே விடுவோம். கேஸெல்லாம் ரிலீஸ் ஆகி நம்ம இதை திறந்து பார்த்தோம்னா நல்லா ஊற்று வெந்து இருக்கும். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு பால் சேர்ப்போம். பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்து கலந்துட்டு உப்பு பார்ப்போம். அவ்வளோதாங்க. நான் ஒரு ரெண்டு பேர்லேருந்து மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு வச்சுக்கிறதுனால ஒரு ரெண்டு டம்ளர் பால் ஊற்றினேன். உப்பு பார்த்துக்கிட்டேன். இது அஞ்சு தானியமும் ஒன்று சேர்ந்து பால் ஊற்றி நம்ம உப்பு போட்டு குடிக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விரும்புகிற அளவுக்கு இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் நல்லது. வாரத்தில் ரெண்டு தடவை இந்த மாதிரி நம்ம காலையில் டிஃபனுக்கு பதில் இதை வச்சு குடிக்கலாம். நீங்களும் இதை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.